தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
தமிழ் பள்ளி மாணவர்கள் மத்தியில் அறிவியல் கல்வி மேம்பாடு ஐந்திரம் திட்டத்திற்கு மித்ரா ஆதரவு. தமிழ் பள்ளி மாணவர்கள் மத்தியில் அறிவியல் கல்வியை மேம்படுத்தும் ஐந்திரம் எனும் திட்டத்தை மலேசிய இந்தியர் உருமாற்று திட்டமான மித்ரா அங்கீகரித்துள்ளது. நாட்டில் உள்ள ஐநூற்று இருபத்து ஐந்து தமிழ் பள்ளிகளுக்கு மேபிக் எனப்படும் மலேசிய பயோடெக்னாலஜி தகவல் மையம் ஐந்திரம் திட்டம் வாயிலாக அறிவியல் நாளிதழ்களை விநியோகம் செய்து வருகிறது. இந்த திட்டத்தின் இயக்குநராக டாக்டர் மகாலட்சுமி மாணவர்களுக்கு அறிவியல் கல்வியை மட்டும் புகட்டாமல் பல்வேறு போட்டிகளையும் நடத்தி வருகிறார். தமிழ் பள்ளி மாணவர்களிடையே அறிவியல் கல்வியை மேம்படுத்த அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள ஐந்திரம் திட்டத்திற்கு மித்ரா ஏழு லட்சம் ரிங்கிட்டை வழங்கியுள்ளதாக அதன் சிறப்பு செயற்குழு தலைவர் பி பிரபாகரன் தெரிவித்தார்.
உலகத்தை பார்த்தீங்கன்னா கோவிட் காலகட்டம் முடிஞ்சால டிஜிட்டலைசேஷனும் சரி, நம்மளோட சயின்ஸ் டெக்னாலஜி சரி, ரொம்ப ஸ்பீடாகுது. இந்த வேகத்தில் நம்ம தமிழ் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற தமிழ் பிள்ளைங்க, இந்தியர்கள் இந்த பாடத்திட்டத்தை கைப்பற்ற ஆகணுன்ட்டு எங்களோட அரசாங்கத்தோட குறிக்கோள் இருக்கிறனால தான் மாவேக் என்ற ஒரு என்டிட்டியில் நம்ம ஒரு ஏழு லட்சம் வெள்ளி வழங்கி இந்த திட்டத்தை செயல்படுத்தியிருக்கோம். இன்னும் நிறைய விஷயம் இந்த திட்டம் மூலியமா நடக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். ஸோ இதுக்கு முக்கியமான மூல காரணமாக இருந்த மாவேக் மற்றும் பங்காரா டாக்டர் மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய நன்றி.
ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை மேபிக் தமிழ் பள்ளிகளில் ஐந்திரம் திட்டத்தை மேற்கொள்ளும் என செந்தூல் செயின்ட் ஜோசப் தமிழ் பள்ளியில் இத்திட்டத்தின் அறிமுக விழாவில் கலந்து கொண்ட அவர் கூறினார். இத்திட்டத்திற்கு மித்ரா வழங்கி வரும் ஆதரவுகள் குறித்து பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், மித்ராவின் சிறப்பு குழு தலைவர். இன்னைக்கு வந்து செயின்ட் ஜோசப் தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு கூட இன்னைக்கு அஃபிஷியல் லான்ச்சிங் ஆஃப் அறிவியல் ஐந்திரம். இது வந்து STEM, science technology engineering based and mathematic based program. Mitra மூலியமாக போன வருஷம் அவங்களுக்கு ஏழு லட்சம் வெள்ளி வழங்கப்பட்டிருக்கு. இந்த ஏழு லட்சம் வெள்ளி வந்து இருபத்தி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும். இந்த திட்டம் வந்து ஒரு நல்ல திட்டம். ஏன்னா ஐநூற்றி இருபத்தஞ்சி தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு நம்ம இந்திய மாணவ மாணவிகளுக்கு இந்த அறிவியல் ஐந்திரம் இந்த திட்டத்தை வழங்கப்பட்டிருக்கு. இது மூலியமாக நிறைய காம்படிஷன் நடத்திருக்காங்க, science based technology based programs நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை இன்னும் டீட்டெயிலாக இந்த திட்டத்தோட புகாராக பேசுவாங்க. ஸோ அரசாங்கம் வருஷ வருஷம் மித்ரா மூலியமாக ஸ்டெம் என்ற ஒரு திட்டத்துக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இந்த வருஷமும் நல்ல ஒரு பிளான் எங்களுக்கு இருக்குது, STEM in a different way. So கூடிய சீக்கிரம் தமிழ் ஸ்கூலுக்கு ஃபியூ தமிழ் ஸ்கூலுக்கு விசிட் பண்ணி இந்த ஸ்டெம் திட்டத்தை எப்படி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறது ஒரு பிளானிங் நம்ம செய்ய போகிறோம். தான் வெல்ஃபேர் உதவி நிதி திட்டத்தை நம்ம புதுசாக உருவாக்கியிருக்கோம். அதற்காக தேர்ட்டீன் மில்லியன் எங்களோட பிளானிங்கில் இருக்குது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பி ஃபார்ட்டி கேட்டகரியில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி நம்ம மித்ரா மூலியமாக உதவி செய்யறதுன்னா இந்த Yayasan Kebajikan Malaysia Kementerian Wanita dan Keluarga கீழே இருக்கிற ஒரு ஃபவுண்டேஷனை நம்ம அப்ரோச் பண்ணியிருக்கோம். அப்ரோச் பண்ணி நம்ம அந்த திட்டத்தை போட்டாச்சு. அப்ரூவலுக்காக வெயிட்டிங் பண்ணி வெயிட்டிங் பண்ணி we are waiting for the approval. So once it approve நான் இன்னும் டீட்டெயிலாக நான் கொஞ்சம் சொல்கிறேன்.
மேலும் ஐந்திரம் அறிவியல் நாளிதழின் தலைமை ஆசிரியருமான டாக்டர் மகாலட்சுமி அத்திட்டம் குறித்த கூடுதல் தகவல்களை வழங்கினார்.
வணக்கம், நான் டாக்டர் மகாலட்சுமி அர்ஜுனன், அறிவியல் ஐந்திரம் ப்ரோக்ராம் டைரக்டர். இப்போ அறிவியல் ஐந்திரம் அப்படின்னு சொல்றப்ப இங்க வந்து நாங்க petri dish science news paper இரு இருபது பதினொன்னுலேருந்து அந்த சயின்ஸ் நியூஸ் பேப்பர் பல மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இது தமிழ் தமிழ் ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பக்கங்கள் வந்து நாங்கள் தமிழ்ல சயின்ஸை எளிமைப்படுத்தி தமிழ் பள்ளிக்கு அனுப்பிட்டு இருக்கோம். ஐநூத்தி இருபத்தஞ்சு தமிழ் பள்ளி, மலேசியாவில் உள்ள அனைத்து தமிழ் பள்ளிக்கும் அனுப்பிட்டு இருக்கிறோம். இங்க நாலு பக்கத்துல தமிழ்ல வந்து சயின்ஸ் கண்டென்ட் வருதுன்னா அது வந்து இந்த காலகட்டத்துல என்ன டெக்னாலஜி ரொம்ப முதன்மையா இருக்கு, வருங்காலத்துல என்ன டெக்னாலஜி வந்து ஃபியூச்சரிஸ்டிக் டெக்னாலஜி வரப்போகுது அப்படின்னு பார்த்து நாங்க வந்து பிள்ளைங்களுக்கு எளிமைப்படுத்தி கொடுக்குறோம். இது எதுனா என்ன என்னத்துக்குன்னா இந்த காலகட்டத்துல வந்து ஸ்டெம் மட்டும் இல்லாம டிவேட்டும் இந்த ரெண்டு கல்வி தான் நம்மளை வந்து எந்த காலத்துக்கும் ரெலவெண்டா வச்சிருக்க போகுது. இல்ல நம்மளுக்கு வந்து வருங்காலத்துல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவா இருக்கும். ஏன்னா பல வேலைகள் வந்து மாற்றி அமைக்கப்பட போகுது, பல வேலைகள் வந்து இல்லாம போக போகுது, டெக்னாலஜினால டிஜிட்டலைசேஷன் ஆட்டோமேஷன் வரப்போகுது. அப்ப அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து இன்னும் ரெலவெண்டா இருக்கணும்னா நம்ம வந்து ஸ்டெம் டிவெட்டை படிக்கணும். அதனால இப்ப இந்த வயசுலயே பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம ஒரு விதையை போல விதைச்சு அந்த பிள்ளைங்களுக்கு ஆள் மனசுல வந்து அவங்களுக்கு வந்து அந்த டெக்னாலஜியை பத்தி இன்ஃபர்மேஷன் நாலேஜ் மட்டும் கொடுக்கறது இல்லாம அவங்களுக்கு அதுல ஆர்வத்தையும் நம்ம ஊட்டணும். இந்த ஆர்வம் வந்து திடீர்னு பதினஞ்சு வயசுலயே பதினேழு வயசுலயே வராது. ஆரம்ப காலத்திலேயே அவங்களுக்கு வந்து அந்த ஆர்வத்தை ஊட்டுனா தான் அவங்க வந்து நிறைய விஷயங்களை படிப்பாங்க. இல்ல ஸ்கூல்லயே சயின்ஸை படிச்சு கொடுக்குறப்ப அவங்களுக்கு வந்து அந்த சயின்ஸை வந்து இன்னும் ஆர்வமா படிப்பாங்க. ஏன்னா பல தரப்பினர்கிட்ட என்ன பெர்செப்ஷன் ஓடுதுன்னா சயின்ஸ் இல்ல மேத்தமேட்டிக் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், இது படி எதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்கணும், இல்ல படிச்சா நம்ம நம்ம வந்து எக்ஸாம் நல்லா செய்ய மாட்டோம், இல்ல வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னு. அதை எல்லாத்தையுமே முறியடிக்கிறதுக்கு தான் இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இது இது மூலமா பிள்ளைங்களுக்கு வந்து நாளைக்கு அவங்க இடைநிலை பள்ளிக்கு போறப்ப கூட மற்ற இன மக்களோட நம்ம பிள்ளைங்க வந்து மேன்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு இந்த வயசுலயே பல டெக்னாலஜி என்னென்ன நடக்குது, எந்தெந்த ஃபீல்டு இருக்கு. ஏன்னா சயின்ஸ் பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஆயிரக்கணக்கான ஃபீல்டு இருக்கு. அது அந்த ஆயிரக்கணக்கான ஃபீல்டு வந்து அட்லீஸ்ட் கொஞ்சமாவது அவங்களுக்கு தெரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம நம்ம நம்ம சமுதாயத்துல வந்து சயின்ஸ் படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா எல்லாருமே வந்து டாக்டர், சில துறையில உள்ள என்ஜினியர்ஸ், இல்ல நம்மளுக்கு பார்மசி தெரியும், பயோடெக்னாலஜி தெரியும். அதையும் தாண்டி புதிய புதிய துறைகள் சயின்ஸ்ல வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி துறையும் நம்ம பிள்ளைங்க தேர்ந்தெடுக்கணும். முக்கியமா எந்தெந்த துறையில வந்து போட்டி குறைவா இருக்கு, ஆளுங்க குறைவா இருக்கிறாங்க, டேலண்ட் குறைவா இருக்கிறாங்களோ அதே மாதிரி துறை நம்ம பிள்ளைங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு நாளைக்கு வந்து அங்க அங்க வந்து அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கோ இல்ல பல வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாம அவங்களே ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் கூட இருக்கும். அதுக்குதான் இந்த அறிவியல் ஐந்திரம். அப்ப நியூஸ் பேப்பரை போய் கொண்டு சேர்த்தோன்னே கண்டிப்பா அந்த உள்ள ஆசிரியர்களும் சரி, பெற்றோரும் பெற்றோருக்கு வந்து இந்த நியூஸ் பேப்பர் வந்து வீட்டுல ஆன்லைன் அக்சஸ் வழங்கப்படும். அதாவது நாங்க பாஸ்வேர்டை வந்து ஸ்கூல்ல கொடுத்துட்டோம். ஸ்கூல் எல்லா ஸ்கூலும் உங்களுக்கு பாஸ்வேர்டு இன்னைக்கு கிடைச்சி இருக்கும். நாங்க ஜனவரியில இருந்தே உங்களுக்கு பாஸ்வேர்டு கொடுத்துட்டோம். எல்லா பள்ளியும் இந்த பாஸ்வேர்டை வந்து நீங்க பெற்றோர் கொடுத்தீங்கன்னா பெற்றோரும் வீட்டிலேயே ஆன்லைன் பிள்ளைங்களை வச்சு அவங்க படிச்சு ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்து படிச்சு டிஸ்கஸ் பண்ணி ஆன்லைன்ல அவங்க வந்து அக்சஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் நீங்க படிச்சு முடிச்சோன்னே நாங்க ஒரு போட்டி செய்ய போறோம். அந்த போட்டி வந்து who wants to be a scientist போட்டி. அப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க சயின்ஸை படிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த போட்டியில வந்து அவங்க நல்லா செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த போட்டி வந்து ஒரு ஒரு பள்ளியிலையும் பத்து மாணவர்களை தேர்ந்தெடுத்து நீங்க நாமினேட் பண்ணுனா அந்த போட்டியில வந்து மூணு ரவுண்ட் வரும். கடைசி ரவுண்ட் வந்து who wants to be a sci millionaire இருக்குல்ல, அதே மாடல்ல who wants to be a scientist நாங்களும் நான் டாக்டர் ரஹீம் முன்னா கூட சேர்ந்து நாங்க நடத்துவோம். ஸோ இந்த போட்டியில ஜாயின் பண்றப்ப பிள்ளைங்களுக்கு கேபிஎம் கெமெந்திரியான் பெண்டிடிகான் மலேசியால இருந்து அவங்களுக்கு கோ கரிக்குலம் மார்க்ஸும் வழங்கப்படும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.